அஸ்ஸலாமு அலைக்கும். பாருங்க, நான் வந்தது மல்கியா. மல்கியா தெரியுமா? இந்த ஊர் தான் அது. இப்போ நான் இங்கேருந்து ஒரு இடத்துக்கு நடந்தே போக போகிறேன். அந்த ஊரை பார்த்துட்டு ரிட்டன் இந்த ரோட்லேயே ரிட்டன் ஆவேன். ரிட்டன் ஆகிட்டு நான் அப்படியே பார்த்துட்டு அப்படியே உள்ளே ஏறி 12ஆம் நம்பர் ரவுண்டாக போட்டு பார்த்துக்கிட்டு வருவேன். சரி, தூரம் இப்போ நடந்து போக போகிறேன். ஆனால் அந்த ஏரியாவில் எந்த கடையும் இருக்காதுங்க, புரியுதுங்களா? மீன் கீனு அப்படி விற்கிற ஏரியா இருக்கும். அப்படியே ரோட்டில் ஃப்ரூட் கடை இருக்கும். அப்படி தான் இருக்கும் அந்த இடத்துல, புரியுதுங்களா? நான் இப்போ இருக்கிற இந்த ரவுண்டாக போய்ட்டு சுற்றின்னு போகல, ஷார்ட் வழியில் குறுக்கில் போயிட்டு நடந்து போயிட்டே இருப்பேன். ஏன்னாக்கா அவ்வளோ தூரம் ரவுண்ட் அடிக்க முடியாது. அதனால் குறுக்கு வழியில் பூந்துட்டாக்கா நம்ம போய் சேரலாங்க. ரொம்ப நேரமாக நிற்கிறது வரும். வண்டிங்க மேலே வண்டி வந்துக்கிட்டே இருக்குது. நம்ம கொஞ்சம் வேகமாக கிராஸ் பண்ணிக்கினா நல்லதாக இருக்கும். கிராஸ் ஆகிட்டேன். இது உள்ளே பூந்து பாருங்கள் ஏரியா எப்படி இருக்குது. ஒரு ரவுண்டா போர்டு, ரவுண்டா போர்ட்டில் எவ்வளோ மரம் செடியெல்லாம் வச்சுட்டு நல்லா சுத்தமாக வச்சுக்கிறாங்க பாருங்கள். இந்த மாதிரி நேரில் வந்து நம்ம உள்ள சூடு சமயத்தில் நல்லா குளிர்ச்சியாக உட்காரலாங்க. நம்ம போகலான்னாக்கா தான் வண்டிக்கு மேலே வண்டி வரும். ரொம்ப இதை பாருங்கள், இது கடல் இந்த பக்கம், புரியுதா? கண்ணு கட்டுற தூரத்துக்கு கடல், மீனை பிடிக்கிறது தான். போகலாமா? பப்பாளி, புளி எல்லாமே விற்கிற அந்த வண்டிக்காரன் தான் விற்கிறது, அரபி. பாருங்கள், இந்த ரோட்டில் எந்த கடையும் இருக்காதுங்க. நான் சும்மா நடந்து வீடியோ பிடிச்சின்னு போக வேண்டியதுதான். ரோட்டில் வாகனம் போகும். பாருங்கள், இதில் பெரிய ஹோட்டலு. இதில் நம்மக்கிட்ட வேலை கிடைக்காது. ஆமாம், எல்லாம் தலபார வண்டி நிற்குது.
எப்படியும் மாதம் அவங்க ஒரு 300 தினார் 400 தினார் சம்பாதிப்பாங்க. நைட்டு ஒரு 12 மணி வரைக்கும் செஞ்சாக்கா ஒரு மாதத்துக்கு ஒரு 300 தினார் 400 தினார் சம்பாதிப்பாங்க. கமிஷன் தான், தலபாருக்கெல்லாம் இங்கே கமிஷன் தான். இதெல்லாம் ஃபுல்லாக ஹோட்டல் தான், ஆனால் விஐபி ஹோட்டலுங்க. இதெல்லாம் இங்கே டப்பா டப்பா மாதிரிலாம் தெரிஞ்சு பாருங்கள். அதெல்லாம் வந்து நைட்டில் ஓப்பன் ஆகிற கடை. அதாவது என்ன ஃபுல்லாக அரபி ஃபுட்டு தான் இருக்கும், அப்படி தான் வரும். ஃபுல்லாக பாருங்கள், மைதானமாக தான் இருக்கும், எந்த கடை வீதியெலாம் இருக்காது. இப்போ நான் நடக்கிற ரோடே வந்து குறைஞ்சபட்சம் ஒரு 100 மீட்டருக்கு மேலே வருங்க. இதே அப் அண்ட் டவுன் போயிட்டு அப் அண்ட் டவுன் திரும்பி வருவேன். குறைஞ்சபட்சம் ஒரு 500 மீட்டருக்கு மேலே கணக்காயிடும். ஆமாம், பாப்பா அங்கேருந்து பஸ்ஸு இருக்குது. நம்ம நேரத்துக்கு பஸ் இருக்குதா என்னன்னு தெரில, பார்த்துட்டு ஏறி வருவேன். இந்த கேமராவில் ரெண்டாவது வீடியோ எடுக்க முடியல. ஒரு வீடியோ அப்லோட் ஆகிடுச்சினாக்கா ரெண்டாவது எடுக்க முடியல. ஆனால் நல்லா இருக்குது. சைடு எஃபர்ட்டு எந்த எஃபர்ட்டும் இல்லாமல் நல்லா இருக்குது. புரியுதா? இப்போ இத்தனை வண்டி போகுது, அவ்வளோ சவுண்டு கிடைக்காது இந்த கேமராவில். என்ன கொஞ்சம் லைட்டாக ஷேக்கிங் ஆகுது, ஏன்னா நான் கையில் பிடிச்சின்னு போகிறேன்ல, அதனால் ஷேக்கிங் ஆகுது, லைட்டாக ஷேக்கிங் ஆகுது. இந்த ஷேக்கிங் ஆகணும் ஆகக்கூடாதுனாக்கா எதனா ஒரு வண்டி மேலே வச்சு வீடியோ பிடிச்சி போட்டால் நல்லா இருந்திருக்கும். இல்லை ஸ்டாண்டு பிடிச்சி நானும் போட்டால் நல்லாயிருக்கும். ஏன்னா அந்த லைட்டாக ஷேக்கிங்கு அதை தான் நான் கையில் பிடிச்சிட்டு பேசிகிட்டே போகிறேன். இன்னும் எவ்வளோ தூரம் நடக்கணும் தெரியுமாங்க? இந்த ரவுண்டாக போட்டு கொஞ்சம் ரவுண்டாக போட்டில் இந்த வளைவை திரும்பிச்ச பிறகு கண்ணுக்கு இந்த பேரிச்ச பழம் மரம்லாம் இருக்குது பாருங்கள். அதெல்லாம் கிராஸ் ஆனாக்கா ஒரு ஊர் வரும். அந்த ஊராண்ட தான் போயிட்டு வேலை கிடைக்குமான்னு நடந்து போயிட்டு இருக்கிறேன். பாரு எப்படி எப்படி வண்டி எப்படி ஓட்டுறாங்க பாருங்கள், நீங்களே பாருங்கள்.
கொழுப்புங்க, இவ்வளவும் கொழுப்பு, ஆங்காரம். புரியுதா? ஆங்காரம் இதெல்லாம் சேர்த்து ஆங்காரம் தான், திமிர் தான். அதாவது உழைச்சி சாப்பிட்டா இந்த மாதிரிலாம் செய்ய மாட்டாங்க. இவங்களுக்கு உழைப்புன்னா என்னன்னு தெரியாது. என்ன சாப்பிட வேண்டியது, பேள வேண்டியது, வண்டி எடுத்துன்னு சுற்ற வேண்டியது, தூங்க வேண்டியது. இதுதான் உங்களுக்கு நிறைய தெரிஞ்ச அரபி மக்களுக்கு இதுதான். ஏன்னா உடம்புல போடுற துணி கூட துவைக்கிறதுக்கு தான் வேலைக்காரி வச்சுக்கிறாங்களே. 3 மணி ஆயிடுச்சுங்க. இந்த சனியம் பிடிச்சது வீடியோ ரெக்கார்டு பண்ணக்குள்ள கொஞ்சம் பிரச்சனை ஆயிடுச்சு. வீடியோ பிடிச்சா கூட சில பேர் தப்பாக நினைக்கிறாங்க, புரியுதா? வீடியோ பிடிச்சா கூட சில பேர் தப்பாக நினைக்கிறாங்க இந்த ஊரில். ஏன்னா பர்மிஷன் இல்லை, அதுதான் பர்மிஷன் இல்லை வீடியோ பிடிச்சி போடுறதுக்கு. இந்த மாதிரி பர்மிஷன் இல்லாத ஊர். இதோ லாஸ்ட்டில் ஒரு ஊர் தெரியுதுங்க, அதுதாங்க அந்த ஊர். அந்த ஊரில் இப்போ போயிட்டு வேலை தேடிட்டு அப்படியே ரிட்டர்ன் வந்துடுவேன். அங்கேருந்து பஸ் ஏறிக்கிடும். ரிட்டர்ன் வந்தபடி தான் தெரியும் இன்றைக்கி என்ன பர்க்கத்து இருக்குன்னு என்னான்னு ஒன்றும் புரியல. ஒருத்தவன் நம்பர் ஒன்று வாங்கினான், அவனுக்கு கான்டாக்ட் பண்ணணும் ரிட்டர்ன் போகக்குள்ள. புரியுதா? ஒரு 10-12 கத்தி இருக்குன்னு சொன்னான். அது கடிச்சா கொஞ்சம் தலை தூக்கிடுவேன் சாயங்காலம். அப்படியே அங்கே வந்து பஸ் ஏறி நேராக மனாமா போய் சேர்ந்துருவேன். புரியுதா?
அதுக்கப்புறம் என்ன கிடைக்கும் ஏது கிடைக்குன்னு தெரியாது. பஸ்ஸு வருதா? அடுத்த பஸ்ஸில் நம்ம ரிட்டர்ன் வரதா வரும். வேலையை கட்டிட்டு. மல்கியா பேரித்தப்பழம் மரம் பார்த்துக்குங்க. பஸ்ஸு மினி பஸ், கவர்மெண்ட் இது, ப்ரைவேட் இல்லை. வண்டியை இடிச்சிட்டாங்களா தள்ளிட்டாங்களான்னு தெரில. ஏதோ பிரச்சனை ஆகிட்டுக்குது வண்டியில். இங்கே வண்டியெல்லாம் தட்டிட்டுனாக்கா அடி தடியெல்லாம் கிடையாதுங்க. சண்டை போடுற மாதிரி நம்ம ஊரில் சண்டை போடுவாங்க, லொச்சா ஆளு, லொச்சா மனுஷன் மாற மாதிரி. இங்கே டீசெண்டாக கிளியர் பண்ணிக்குவாங்க. ஆமாம், அதாவது முடிவு பண்ணுவாங்க யார் மேலே தப்பாச்சுன்னு. அதுக்கு போலீஸ்காரன் கிளியர் பண்ணி விட்ருவான், இன்சூரன்ஸ் கிளியர் பண்ணி கொடுன்னு. அவ்வளோதான், பிரச்சனைலாம் கிடையாதுங்க. ஒருத்தன் செத்துட்டானும் சரி, இங்கே சண்டைன்னு போட மாட்டாங்க. புரியுதா? அடி தடி சண்டைன்னு ஒரு வார்த்தை கூட பேசுறதுக்கு தகுதி இல்லை இந்த ஊரில், பர்மிஷனே இல்லை. அப்படி அடித்தாலும் அந்த கேஸ் அவன் மேலே போயிடும். என்னடா என்ன பார்த்து அடிச்சிட்டியா அப்படி இப்படின்னு சொல்லி எதனா பண்ணிட்டானா கூட முடிஞ்சு போச்சு, கேஸு மாறிடும். அவன் மேலே கேஸ் ஆகிறதுக்கு வாய்ப்பு அதிகமாக இருக்குது. எப்படி அந்த மாதிரி பொசிஷனில் அவன் மேலே நம்ம கையை வச்சிட்டா கூட அவன் கம்ப்ளைண்ட் கொடுப்பான், வண்டி அடிச்சிட்டேன் பிரச்சனை இல்லை, அது இன்சூரன்ஸ் கிளியர் பண்ணிவிடும். ஆளுக்கு எத்தனை ஆயிடுச்சுன்னா அதுக்கும் இன்சூரன்ஸ் பார்த்துக்கும். புரியுதா? ஆள் மரணித்தால் செத்துட்டானாக்கா அதுக்கு அவன் நஷ்டஈடு கட்டி ஆகும். இப்போ நம்ம ஊரில் நஷ்டஈடு கட்டுவாங்க அந்த மாதிரி. புரியுதா? நம்ம ஊரில் நஷ்டஈடு கட்டுவாங்க, அதை மாதிரி இங்கேயும் நஷ்டஈடு கொடுத்துருவாங்க. ஆனால் எந்த ஆளும் எந்த ஒருவுக்காரன் கூட போய் சண்டை போட முடியாது. ஐயையோ என் புள்ள செத்துட்டானே அப்படின்னு சொல்லி இங்கே ஒப்பாரி வைக்க முடியாது. அப்படி ரூல்ஸு கிடையாது இந்த பஹ்ரைனில். இது நல்லதுங்க. ஏன்னா இப்போ பாருங்க, இதே நம்ம ஊருக்காரன் யாருன்னா இந்த மாதிரி அடிபட்டிருந்தா சொல்லுவாங்க, மேக்ஸிமம் எத்தனை மக்கள் வந்து ரோட்டில் நிற்பாங்க தெரியுமா? ஜனம் கூட்டிடுவாங்க. அதுதான் நம்ம ஊரில் செய்கிற தவறு. அடிபட்டுச்சா, அவனுக்கு எதனா ரொம்ப சீரியஸாக இருக்கா, ஆஸ்பத்திரியில் ஏற்றி விட்டுட்டு வண்டிங்க ஓரம் விட்டுறணும். ஏன்னா அதால் எந்த வாகனக்காரன் கூட பாதிப்பு ஆகக்கூடாது. ஒரே ஒரு சிம்பிள் ஃபோட்டோ, இது எப்படி வந்துச்சு, எப்படி மோதிச்சு, அங்கே சிசிடிவி கேமரா இருந்தால் போலீஸ்காரன் அதை செக் பண்ணிக்குவான். அதுதான் ரூல்ஸு, நல்ல ரூல்ஸு அதுதான். இப்போது நல்லபடியாக வேலை முடிஞ்சு போச்சு, வந்ததுக்கு ஊர் வந்துருச்சு, புரியுதுங்களா? இப்போ இந்த ஊரில் போய் அப்படியே ரவுண்ட் அடிச்சுட்டு பார்த்துட்டு, இங்கே வேறு பஸ் ஸ்டாப் எங்கே இருக்குன்னு தெரிய மாட்டேங்குது. போனால் மறுபடியும் அங்கே தான் போகணும். அதனால் இங்கே ஒரு சலூன் கடை இருக்குது, அது பார்த்துட்டு இங்கே ஒரு சலூன் கடை இருக்குது, பார்த்துட்டு அப்படியே நேராக பஸ் ஸ்டாப் போய் சேர்ந்துடலாம். புரியுதா? ஏன்னா ரிஸ்க் எடுத்துகிட்டு இங்கே வரக்கூடாது. பாருங்கள், அங்கே ஃபுல்லாக ஒரு ஹோட்டல் இருக்குது, வெறும் தலபார் தான். ஆமாம், கம்பெனி பேரே தலபார் போட்டுக்கிறான், கம்பெனி பேரே தலபார் தான் போட்டுக்கிறான். அவ்வளோ ரஷ் இருக்குங்க. வண்டிங்க பாருங்கள், எவ்வளோ காரு, மொத்தமே தலபார், திங்கிறதுக்கு இல்லை, மொத்தமே தலபார் தான். எவ்வளோ டூ வீலர், எத்தனை கார் இருக்குது பாருங்கள் தலபாருக்கு. இதெல்லாம் அதாங்க, தெரியுதா? மொத்தமே தலபார் தான். சரி, இப்போது என்ன பண்ண போகிறோம்? அங்கே போயிட்டு அந்த சலூன் கடையை பார்த்துட்டு, எதுனாலும் துரதிர்ஷ்டம் திறந்து வச்சுக்கிறான். இதுக்கு மேலே இதுதான் ஊர், எல்லா ஊரும் பார்த்துக்குங்க. இதில் இந்த வேலை தொடங்கிட்டு நம்ம பஸ் ஏற வேண்டியதான். ஓகேவா? அது அந்த சலூன் கடை அங்கே இருக்குது பாருங்கள். தலபார் வண்டிங்க எவ்வளோ இருக்குங்க. சரி, ஓகேங்க நண்பர்களே, 15 செகண்ட் வீடியோ ஓடிச்சு இது.